ஆள் இல்லை. அதனால் பக்கத்தில் இருக்கிற கடையிலே முட்டை வாங்கி முட்டை குழம்பு வச்சாச்சு. காலையில் அதான் சாப்பிட்டோம் டிஃபனுக்கு. இப்போ மதியமும் அதுதான் நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் லைவே போட்டேனே. ஆனால் லைவ் எப்படி ஓடும்னு தெரியாது. ஒரு சமயம் சீக்கிரமாக கூட க்ளோஸ் பண்ணி, ஒரு சமயம் லேட்டே கூட ஆகும் நிறைய பேர் வர்றதுனால. அதனால் பசி எடுத்துக்குமா, அதனால் சீக்கிரமாகவே சாப்பிட்டேன். நீங்கள் என்ன மத்தியானம் எப்படி ரூமில் தங்கி நீங்களே சமைச்சு சாப்பிடுவீங்களா மஸ்கட்டில்? பரவாயில்ல, 2 மாதம் லீவ்னா அடுத்த மாதம் என்ன மாதம்? இது வந்து மார்ச், ஏப்ரல், மேவா? Okay okay. பசங்களுக்கும் லீவாக இருக்கும், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க சரியா? வெளியெல்லாம் போங்க ஜாலியாக. அதுக்கப்புறம் சென்னைக்கும் டூருக்கு வாங்குங்க. அதுக்கப்புறம் மெரினா பீச், பெசன்ட் நகர் பீச் நிறைய இருக்குது, எல்லாமே சுற்றி காமிங்க. எங்கே போயிட்டாங்க அப்பா? பட்டு டிவி வேற மியூட்ல போட்டேன், சவுண்டு கேட்கக்கூடாதுன்றக்காக. நீங்களும் வரமாட்டேன்றீங்களா? சவுண்டு வச்சாலும் காப்பிரைட் வந்துடுமா அதில் கேட்டுதானா? அதனால அது ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. வந்தால் எல்லாமே நிறைய பேர் வரீங்க, மெசேஜே படிக்க முடியாத அளவுக்கு. அது இல்லைன்னா ஒருத்தர் கூட வர மாட்டேன்றாங்க. சார் எங்கே போனீங்க? பழனி சார் டைப் பண்ணிட்டு இருக்கீங்களா? எனக்கு தான் வரலையோ, லேட்டாக வருமோ? ஓ, ரெண்டும் ரெண்டு தங்க கட்டி டிகிரி பண்ணுறாங்க. ஓ, பெரிய பசங்களா? சூப்பர். தங்க கட்டி இல்லை, அவங்களாம் வைரக்கட்டிகள் உங்களுக்கு. Super super. அப்போ பெரிய பசங்க. ஆ சூப்பர்ப்பா, பரவாயில்ல. டிகிரி முடிச்சதும் கல்யாணம் பண்ணதும் நீங்கள் வந்து தாத்தாவாயிடுங்க. பேரம்பேத்திலாம் எடுத்துருவீங்க தானே? வைஃப் என்ன பண்ணுறாங்க? ஹவுஸ் ஒய்ஃபா? ரெண்டு பேரும் பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கணும்ல. பரவாயில்ல, பசங்க மேலே ரொம்ப பாசம் போல, பெண் பிள்ளைகள்ல, அதனால. தங்க கட்டியாம். ம், கேட்கும் போதே நல்லா இருக்கு. ஏய், இன்னொரு நம்பர் நபர் யாரோ வந்திருக்கீங்க, யார் அது? ஹாய் சொல்லுங்க, இல்லைன்னா பாய் சொல்லிட்டு போங்க. சரி, ஒரு லைக்கே போடுங்களாம்ப்பா. ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போடுது, அட்லீஸ்ட் ஒரு 10 லைக்கு கூட வராது.
எல்லாமே நான் ரெஸ்ட் எடுக்கிறீங்களோ சண்டேல? தூக்கம் தான் வருது லைவ் போட்டா. பேசினா தானே பேச முடியும். ஓடிடுறீங்களே. நான் மட்டும்தான் லைன்ல இருக்கேன். எஸ், நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. எல்லாரும் ஓடிட்டாங்க. அது அப்படிதான், சொல்ல முடியாது. ஒரு அப்படியே வந்துட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் சுத்தமாக ஸ்டாப் ஆகிடும். நான் முடிக்கிற நேரத்தில் வருவாங்க எல்லாருமே. நான் முடிக்கவே விட மாட்டாங்க. இப்போல்லாம் யாருமே வரமாட்டாங்க. அது அப்படிதான் இருக்கும். ஏன் இன்னைக்கு லீவு தானே உங்களுக்கு பழனி? என்ன மதியானம் என்ன ஸ்பெஷல்? என்ன எப்படி நான் என்ன கேட்டேன் ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு? நீங்களே சமைப்பீங்களா? இல்லை ஹோட்டலில் போய் சாப்பிடுவீங்களா? யாரோ உங்களை தவிர வேற யாரோ ஒருத்தர் லைனில் இருக்காங்க. அது யாருன்னு சொல்ல மாட்டேன்றாங்களே. அது எங்கள் ரிலேட்டிவ் கூட இருக்கலாம். அதனால தான் அவங்க அமைதியாக இருக்காங்க. இல்லை எனக்கு தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம். அதனால் அவங்க அமைதியாக இருக்க வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க.